முதல் திருமணத்துல வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க, ஹாப்பியா அதை பண்ணி வைக்கணும்னு நினைப்பாங்க.
சந்தோஷமா இருக்கீங்களா?
சந்தோஷமா இருக்கோம்டா. இப்போ என்னடா உனக்கு?
ஆனா ரெண்டாவது திருமணம்னு வரும்போது இவங்களுக்கு இது எதுக்கு, இது ஏன் இவங்க பண்ணணும் அப்படின்னு நிறைய பின்னாடி பேசுவாங்க. அந்த
நல்லவதான், கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப லைட்டா கொஞ்சம் இப்படி போவோம்.
20 வயசுல ஒரு பையனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா அந்த பையனுக்கு 30 வயசுல தான் கல்யாணம் ஆகும். இப்ப நானே ஹஸ்பண்ட் அங்க உட்காந்துருக்காரு சார். நான் அவரை நடுவு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
அப்படி கேளு.
இப்ப நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு அவங்க வீட்டுல 40 வயசுல தான் கல்யாணம் பண்ணிருப்பாங்க.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
முதல் திருமணத்துல நம்ம என்ன பார்க்குறோம், ஒரு சம்பளம் 50,000 இருக்கும், ஆனா அதுல ஒரு 40,000 வாங்குவோம், 10,000 தான் கம்மி. ஐயோ 50,000 கம்மி, வேணவே வேணான்னுவாங்க.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
ஆனா செகண்ட் மேரேஜ்ல காசு நம்ம கிட்ட இருந்தா பாத்துக்கலாம், அவங்க கிட்ட இருந்தா நம்ம கிட்ட இருந்தா அப்படி யோசிப்போம்.
நான் ஒரே ஒரு சீன் மட்டும் சொல்றேன், அதை கண்ணை மூடிட்டு யோசனை பண்ணுங்க. கணவருக்கு மனைவி இறந்துடுறாங்க. அப்ப ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்குவார் அவரு.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
செகண்ட் லைஃப்க்கு போகும்போது ஃபர்ஸ்ட் லைஃபே சொல்லி சொல்லி குத்தி குத்தி காட்டுவாங்க சார்.
நினைவுகள் மனசுக்கு வலிய கொடுக்கும், அதை அடியோட மறக்கிறது மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும்.
நீ இவ்வளவு தூரத்துக்கு தத்துவம் பேசணும்னு எனக்கு தெரியாம போச்சு.
எதையும் தாங்கக்கூடிய இதயம் உங்ககிட்ட இருக்குடா.
அதுக்கு ஏன் சார் நான் செகண்ட் லைஃப்க்கே போகணும்? ஃபர்ஸ்ட் லைஃபே எவ்வளவு கஷ்டமானாலும் நான் ஃபர்ஸ்ட் லைஃப்லயே இருந்துட்டு போலாமே சார்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
அது எப்படிங்க அசால்ட்டா வந்து செகண்ட் மேரேஜ் கரெக்ட்ன்ற மாதிரி ஒரு ஒருத்தரும் அவ்வளவு அழகா சொல்றீங்க? எவ்வளவு பெரிய தப்பான விஷயத்தை நீங்க எல்லாம் ப்ரோமோட் பண்றீங்க தெரியுமா?
Is it?
Is it? முதல் அந்யோன்யம் ரெண்டாவதுலயும் வரவே வராது, எக்காலத்திலையும் வராது.
ஆசைப்பட்டேன், அதுக்காக நானும் ஆயிரக்கணக்கான முட்டையும் பல லட்சக்கணக்கான பாலையும் பாம்பு மாதிரி குடிச்சு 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 உடம்ப டெவலப் பண்ணி போலீஸ் செலக்ஷன் போனேன் சார். ஆனா அந்த ரிட்டையர்ட் ஐஜி மிஸ்டர் ரங்கராஜன் என்ன பண்ணாரு தெரியுமா? நெஞ்சில அகலம் ஒரு இன்ச்சு கம்மியா இருந்தக்காண்டி என்னை ரிஜெக்ட் பண்ணார் சார்.
மனைவி கணவனை திருத்த முடியும், கணவன் மனைவியை திருத்த முடியும்.
திருத்திருக்கா கல்யாணம் பண்ணிக்கிறோம்
இல்ல சார்.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ, வேலைக்கு வந்தா அப்படித்தான் மிரட்டு வாங்கி போல் இருக்கு.
ஒற்றுமை இருக்கணும் சார். அதுதான் இந்த ஒற்றுமை வராது சார் ரெண்டாவது திருமணத்துல. அதனால இந்த முதல் திருமணம், அதனால தான் நம்பிக்கை எனக்கு.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
அது மனுஷங்க மேல வைக்கிற நம்பிக்கை போயிடுச்சு. அது பதில நாய் பூனை அதுங்கிட்ட இருக்கலாம், அதுங்க அன்பா இருக்குங்க.
இதெல்லாம் வந்து நம்ம யோசிப்போம், நான் பெரிய ஆளாகி கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் உதவுவேன்னு. ஆனால் பெரிய ஆள் ஆகும்போது தான் தெரியும் அந்த கஷ்டப்படுறவனே நம்ம தான். அப்படி இருக்கும் நம்ம அவனை பார்த்து பரிதாபம் பண்ணணுமா?
நீங்க எல்லாம் கணவன் மனைவியா டைவர்ஸ கேக்குறீங்க, அம்மா அப்பாவா யோசிச்சு பாத்திருக்கீங்களா?
ஓ, நீ அப்படி வரியா?
ஒரு ஆண் துணை இல்லாம ஒரு பெண் வாழவே முடியாதுங்க.
சும்மா இங்க வந்து ஷோக்கு பேசக்கூடாதுங்க, மனசாட்சியோட பேசுங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஏன் என் அப்பாவோட இடத்துல என் அம்மாக்கு இன்னொரு ஆளை நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு உங்களால சொல்ல முடியுமா?
கண்டிப்பா முடியும்.
ஓ, இதான் அநியாயத்தை கண்டா பொங்குறதா?
ஹஸ்பண்ட் சரியில்லைன்னா செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கலாம். ஒரு 57 வயசுக்கு மேல ஒரு துணை வேணும்னா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி என் மனசுக்குள்ள உன்னைய பத்தி ஒரு இந்த மாதிரி ஒரு இதாகி போச்சு.
இன்கேஸ் செகண்ட் மேரேஜ் என்ற ஆப்ஷனே கிடையாது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என் பிள்ளையோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம் அப்படின்னா எந்த ஒரு பேரண்டா இருந்தாலும் நிப்பாங்க. நீங்க சொல்ற பாயிண்ட் ரொம்ப தப்பு.
சோலி முடிச்சு.
கொலை பண்ணி கொள்ளை அடிச்சா கூட அவங்க நிப்பாங்க போல. ஆனா ரெண்டாவது கல்யாணம் பண்ணா அது என்னமோ இதெல்லாம் விட பெரிய குற்றம் மாதிரி பாக்குறாங்கன்னா அந்த குற்றம் நீங்க யாருக்காக பயப்படுறீங்க?
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
எனக்கு உங்களை பிடிக்கல, எந்த காரணம் எதுவும் எனக்கு தெரியாது. எனக்கு உங்களை பிடிக்கல. நீங்க என்னோட சேர்ந்து வாழ்வீங்களா மாட்டீங்களா?
மத்தவங்கள பத்தி எனக்கு தெரியாதுங்க. நான் எப்பவுமே எல்லாருக்கும் அல்வா கொடுக்கறதாங்க பழக்கம்.
நிதானம்மா எந்த ஆரம் மாறாதம்மா என்னாலும்.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
சார் சார் இது சுயநலத்தின் உச்சகட்டம் சார். இதை நான் மறுக்கிறேன்.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ? வேலைக்கு வந்தா அப்படித்தான் மிரட்டு வாங்கி போல் இருக்கு.
என்ன பொறுத்த வரைக்கும் 70 வயசுல கூட மறுமணம் பண்ணிக்கலாம், அதுல எந்த தப்புமே கிடையாது.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழ்.
அந்த பேரனோ பேத்தியோ தனக்கு ஒரு துணையை தேடிக்கிறதுக்கு பாப்பாங்களா மேட்ரிமோனில, இல்ல அவங்களுக்கு ஒரு துணையை தேடி வைக்கிறதுக்கு பாப்பாங்களா?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இவங்கெல்லாம் ரெடியா கியூல போய் வரிசையா நான் நாளைக்கு மேரேஜ் பண்ணிட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துடுறேன், வாங்க உங்களோட சேர்ந்து வாழ போலாங்கிற மாதிரியே நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
தெரியல உன் கண்ணுக்கு.
ஏண்டா உன்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து படிக்க வச்சு கடனை உடனே வாங்கி கடை வச்சு கொடுத்த இந்த அப்பா உனக்கு தெரியல? இல்ல தெரியல.
திரும்பி நீங்கிறாருமா
நீ பிறக்கணும்.